அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விண்வெளி என்றாலே வியப்புகள் நிறைந்ததுதான். ஆனால் சில சமயங்களில் இந்த வியப்புகள் நம்முடைய அத்துணை புரிதல்களையும் தலைகீழாக புரட்டி போட்டுவிடும். அப்படியான ஒரு பெரும் திருப்புமுனை செய்தியைத்தான் நாசா இப்பொழுது வெளியிட்டிருக்கிறது. இரண்டு சூரியன்கள், மூன்று பூமி அளவிலான கோள்கள். இந்த நம்ப முடியாத செய்தியைத்தான் அறிவியலாளர்கள் இப்போது கண்டறிந்துள்ளனர். இது எவ்வாறு சாத்தியம்? வாருங்கள், காணொலிக்குள் சென்று விரிவாக பார்க்கலாம். நாம் அனைவரும் அறிந்தபடி நமது பூமி ஒரே ஒரு சூரியனை சுற்றி வருகிறது. ஆனால் சில நட்சத்திர மண்டலங்களில் இரண்டு சூரியன்கள் இருக்கும். அவற்றை இரட்டை நட்சத்திர அமைப்புகள் என்று கூறுவார்கள். இந்த இரண்டு சூரியன்களும் மிக அருகாமையில் இருக்கும்போது அவற்றின் ஈர்ப்பு விசை மிகவும் வலிமையாக இருக்கும். இதனால் அங்கு கோள்கள் உருவாவது மிகவும் கடினம் என்றே அறிவியலாளர்கள் இவ்வளவு காலம் நம்பி வந்தனர். ஏனெனில் அந்த வலிமையான ஈர்ப்பு விசை கோள்கள் உருவாவதை தடுத்துவிடும் என்று கருதப்பட்டது. ஆனால் நாசாவின் டெஸ் எனப்படும் விண்கலம் இந்த நம்பிக்கையையே தகர்த்தெறிந்துவிட்டது. டெஸ் விண்கலமானது T O I double two six seven எனப்படும் ஒரு இரட்டை நட்சத்திர அமைப்பை கண்டுபிடித்துள்ளது. அங்கு என்ன உள்ளது தெரியுமா? இரண்டு சூரியன்களை சுற்றி வரும் நமது பூமி அளவுக்கு இருக்கும் மூன்று புதிய கோள்களை அது கண்டுபிடித்துள்ளது. இதுவரை அறிவியலாளர்கள் எண்ணி பார்த்திராத ஒரு நிகழ்வு இது. இங்குள்ள ஒரு கிரகம் புகழ்பெற்ற ஸ்டார் வார்ஸ் திரைப்படத்தில் வரும் டேட்டூயின் கிரகத்தை போலவே, அதாவது இரண்டு சூரியன்கள் அஸ்தமனமாகும் அழகை பார்க்கும் வாய்ப்பை கொண்டிருக்கலாம். கற்பனை செய்து பாருங்கள் அது எவ்வாறு இருக்கும் என்று. இந்த கண்டுபிடிப்பு எவற்றுக்கெல்லாம் முக்கியமானது என்று பார்க்கலாம். இதுதான் முதன் முறையாக ஒரு இரட்டை நட்சத்திர அமைப்பை சுற்றி கோள்கள் இருப்பதை கண்டுபிடித்துள்ளனர். இதில் இரண்டு கோள்கள் ஒரு நட்சத்திரத்தையும் மூன்றாவது கோள் அதன் துணையான மற்றொரு நட்சத்திரத்தையும் சுற்றி வருகின்றன. கோள்களுடன் இருக்கும் இந்த நட்சத்திர ஜோடி மிகவும் கச்சிதமாகவும் குளிர்ந்ததாகவும் இருப்பதாக கூறுகின்றனர். இந்த ஆய்வில் ஒருவரான செபாஸ்டியன் சூனிகா பெர்னாண்டஸ் என்ன கூறுகிறார் என்றால், இந்த கண்டுபிடிப்பு மிக கடினமான சூழல்களிலும் கோள்கள் எவ்வாறு உருவாகின்றன என்பதை அறிந்து கொள்ள ஒரு அரிய வாய்ப்பை வழங்கியுள்ளது என்று மிகவும் உற்சாகத்துடன் தெரிவித்துள்ளார். இந்த கோள்கள் நமது பூமியிலிருந்து சுமார் நூத்தி இருபது ஒளியாண்டுகள் தொலைவில் அமைந்துள்ளன. இந்த மூன்று கோள்களும் பாறைகளால் ஆன கோள்கள் ஆகும். அதாவது பூமியைப் போல பாறைகளும் தாதுக்களும் கொண்ட கோள்கள். இவ்வளவு வலிமையான ஈர்ப்பு விசைக்கு மத்தியிலும் இந்த கோள்கள் எவ்வாறு நிலைத்து நிற்கின்றன என்பதை புரிந்து கொள்ள இந்த இடத்தை பற்றி கண்டறிய இயற்கை ஆய்வகமாக அறிவியலாளர்கள் பார்க்கின்றனர்.
இப்போது இந்த புதிய அமைப்பை ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி, அதாவது ஜேம்ஸ் வெப் SPACE டெலஸ்கோப் மூலம் மிகவும் நுணுக்கமாக ஆய்வு செய்ய போகிறார்கள். இந்த தொலைநோக்கி மூலம் இந்த கோள்களின் எடை, அடர்த்தி, அவற்றில் என்னென்ன வாயுக்கள் உள்ளன அப்படின்ற எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ள முடியும். இந்த கண்டுபிடிப்பு விண்வெளியை பற்றி நாம் இதுவரை கற்பனை செய்த அனைத்து விஷயங்களையும் இன்னும் விரிவுபடுத்துகிறது. விண்வெளியில் என்னென்ன அற்புதங்கள் மறைந்துள்ளன என்பதை நமக்கு காட்டுகிறது. ஆக நண்பர்களே, விண்வெளியை பற்றி நமது அறிவையும் புரிதலையும் இந்த கண்டுபிடிப்பு வேறு ஒரு தளத்திற்கு கொண்டு சென்றுள்ளது. இரண்டு சூரியன்கள், மூன்று கோள்கள், இந்த அற்புதம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கருத்து பெட்டியில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போன்ற மேலும் பல விண்வெளி வியப்புகளை தெரிந்து கொள்ள நமது அலைவரிசையை பதிவு செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் மாதேஸ்வரன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.